லிஸ்ஸா இமி ஃபர் ஹதான் நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முஹம்மது ரசுல்லாஹ் சொல்லுகிறார்கள் கேளுங்கள் சொல்லுல்லா அளவு சொல்ல இரண்டு சந்தோஷம் இருக்கிறது அதிலே ஒரு சந்தோஷம் இது ஆஃப் தார் காலையிலிருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட இதை விட இதை விட கோடான கோடி மடங்கு ஒரு மனிதருக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் என்று அழைத்தானோ யாரை என்று பரிசுத்தப்படுத்தினானோ ൂമദാനുടേ മാതം അവ കൊടുക്കും മുതൽ ഇരവ് വന്ന് വിട്ടാൽ വിലങ്ങൾ അല്ലാഹു റബുൽ നരകത്തിൻ അടക്ക فَلَمْ يُفْتَحْ مِنْهَا بَابٌ அதனுடைய வாசல் ரமதான் முடியும் வரை திறக்கப்படாது وَفُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ சொர்க்கத்துடைய கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் فَلَمْ يُغْلَقْ مِنْهَا بَابٌ அதனுடைய வாசல் எதுவும் அடைக்கப்படாது وَنَادَى مُنَادٍ அழைப்பவர் அழைப்பார் ஒரு அழைப்பாளர் அழைப்பார் யா பாகியல் கைர் நன்மையை விரையக்கூடியவர்களே நன்மையை விரைந்து செய்யக்கூடியவர்களே அக்கோபில் அக்கோபில் முன்னேறுங்கள் உறைந்து செல்லுங்கள் முன்னேறி வாருங்கள் தொழுகையிலே உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்லாஹுவை திக்ரு செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நினைப்பவர்களே அல்லாவிடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே அக்கோபில் முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கல்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குரானுடைய சிலாவத்தை அதிகப்படுத்துங்கள் தீமையிலே விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம்

குர் ஆனை குர் ஆனை மனனம் செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே திக்கரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்து கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒளிய ஓத்தோ கா உமினன்னா அல்லாஹ் விடத்திலே நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்திலே இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்ல விடுதலை செய்கிறான் அல்லாஹ் அப்துல்லா அலமின் அந்த பாக்கியத்தை எம்ம களிப்பாடாக கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லம் சொன்னாகர் சொன்னார்கள் அல்லாஹ் உடைய தூதர் முகம்மது ரசுல்லாஹ் சல்லுல்லாஹ் ஹலிவஸ் அல்லம் சொன்னார்கள் அஸ்ஸுயா முகல் குரானும் எ எஸ்ப ஆனிலில் நாளை மறுமையிலே குரானும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் குரான் கூறும் யா அல்லாஹ் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் யா அல்லாஹ இவனுடைய தூக்கத்திலிருந்து தடுத்துக்கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் யா அல்லாஹ் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள்

அந்த ரையான் என்ற வாசலின் வழியாக உள்ளே நுழைவாகல் لا يدخل معهم احد غيرهم அவர்களை தவிர வேறு யாரும் அந்த வாசலிலே நுழைய முடியாது அல்லாஹ் கேட்பான் ஐன الصائمون நோன்பாளிகள் எங்கே فيدخلون منه அவர்கள் நுழைவார்கள் ஃபைதா دخل اخرهم அவர்களில் இறுதியானவர் நுழைந்து விட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அல்லாவுடைய தூதர் முகமது அடுக்கிக் கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை முகமது ரசூலுல்லா சொல்லலா செல்லும் சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி எல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லா ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும் ரமதானுடைய மாதம் நன்மைகளை விரைந்து செய்யக்கூடிய மாதம் நன்மையை போட்டி போட்டு முன்னேறக்கூடிய மாதம் ஆனால் இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி தெரியுமா இது ஒரு ஓய்வின் மாதம் இது ஒரு ஓய்வின் மாதம் நல்ல ரஷ் எடுக்கக்கூடிய மாதம் ஒரு போதும் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு போதும் அல்ல ஏதோ நோன்பும் தொழுகையும் மட்டும் இந்த மாதத்திலே நீங்கள் செய்யக்கூடியாமல் அல்ல ஒட்டுமொத்தையும் விரைந்து செய்யக்கூடிய நாட்கள் அல்லாஹு கொடுத்திருப்பவை நோன்பு வச்சுட்டா எம்கையும் குரானுடைய திலாவத்தையும் தவிர ஹந்துல் அதுவே பெரிய உணக்க வழிபாடுகள் தான் அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது செய்ய முடியாது ஆனால்

قال أبو بكر أنا يا رسول الله نانا الله يتدرين فمن أطعم منكم اليوم مسكينا إن ريد نتلى ورمسكين كونا قال أبو بكر أنا يا رسول الله فمن عاد منكم اليوم مريضا ورنا ولا نرينه نرى مسار قال أبو بكر أنا يا رسول الله سبحان الله رب العالمين முகம்மது ரசுல்லாஹ் அல்லாஹ் சொல்லார்கள் சொர்க்கவாதிக்குரியா தோணை தன்மையையும் அபூ பக்ரே நீ வைத்திருக்கிறாய் நீங்களும் சொர்க்கத்தில் இருப்பீர்கள் சொர்க்கவாதிதான் இல்லாஹ இல்லால்லா பூ பக்ரதி அல்லாஹ் அனு யார் அவர்களின் சிறப்புகளை விவரிக்க முடியும் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் சொர்க்கத்திற்கு எட்டு வாசல்கள் இருக்கிறதே எட்டு வாசலின் வழியாகவும் தனித்தனியான கூட்டங்கள் அழைக்கப்படும் நோன்பின் வாசல் வழியாக நோன்பாதிகள் தொழுகையின் வாசல் வழியாக தொழுகையாளிகள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவார்களா எட்டு வாசலிலும் யாருடைய பெயராவது அழைக்கப்படுமா நோன்பிலும் அவர் இருப்பார் தொழுகையிலும் இருப்பார் வணக்க வழிபாட்டின் அத்துணை வகைகளிலும் அவருடைய பெயர் இருக்கும் உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் சுகாண்பில அந்த அபூபக்கர் அதிகல்லாம் நோன்பாளியாக இருந்தார்கள் ஆனால் ஒரு மிஸ்கினுக்கு உணவு அளித்தார்கள் நோன்பாளியாக இருந்தார்கள் ஒரு மரியதை சந்தித்து நோய் விசாரித்தார்கள் நோன்பாளியாக இருந்தார்கள் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தார்கள் வழிபாடுகள் இவை எல்லாம் ஆனால் எமக்கு காலை சகறு வைத்தால் தூக்கம் பத்து மணி ஒன்பது மணிக்கு எழுந்திருப்போமா ஆபிஸ் செல்லுவோமா நுகருடைய தொழுகை அதற்கு பிறகு தூக்கம் எழுவார் அசருக்கு அசர் தொழுவார் ஓய்வெடுப்பார் இஃப்தாருக்கு கிளம்புவார் இஃப்தாரை முடிப்பார் அதற்கு பிறகு தராவிகை தொழுவார் தூங்குவார் மறுநாள் பிடித்தார் வேறு எந்த வணக்க வழிபாடும் இருக்காது ஓய்வின் மாதமாகத்தான் இந்த ரமதானை பயன்படுத்துவார் அல்லது என்றால் ரமதானுடைய இறுதி நாட்கள் வந்தால் ஷாப்பிங்கு பயன்படுத்துவார் எதற்கு பயன்படுத்துவார் பெருநாளைக்கு ஆடை எடுப்பதற்கு குடும்பம் முழுவதற்கும் ஆடை எழுப்பதற்கு இறுதி பத்து அனைத்தையும் பயன்படுத்துவார் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர பாருங்க எப்படி கழிந்தது எம்முடைய முன்னாள் ரமதான்கள் இந்த ரமதானையும் அப்படி கழிக்க வேண்டாம் கண்ணியக்குரியவர்களை இஷா அல்லாஹ் இஷா அல்லாஹ் இந்த ரமதான் வணக்க வழிபாட்டின் மாதமாக மாற்றுவோம் மாதமாக மாற்றுவோம் தொழுகையின் மாதமாக மாற்றுவோம் நோன்பின் மாதமாக மாற்றுவோம் சிக்கரின் மாதமாக மாற்றுவோம் குரானின் மாதமாக மாற்றுவோம் எப்படி அல்லாவும் அல்லாவுடைய தூதரம் எமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த வழிகள் அனைத்திலும் எல்லா இபாதத்துகளுடைய வழிகளிலும் முன்னேறுங்கள் முன்னேறி செல்லுங்கள் நாளை மறுமையிலே உங்களுடைய பெயரும் வாசலில் இருந்து அழைக்கப்படும் இந்த வார்த்தையை கேட்பீர்கள் அந்த வாசலின் வழியாக உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் இந்த ரமதானுடைய மாதத்தை இப்படி பயன்படுத்தினால் யார் ஓய்விற்காக யார் உறக்கத்திற்காக யார் உண்டு மகிழ்வதற்காக ரமதானை பயன்படுத்தி வீணடித்தார்களோ அவர்களை விட மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யாரும் இல்லை